மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மாலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக்மெண்ட் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம காலையில் அறிவித்ததுபடியே தற்பொழுது டெல்டாவில் மழை பதிவானது. அந்த மழைப்பொழிவு அப்படியே டெல்டா மாவட்டங்கள் வழியாக அது தற்பொழுது தென் மாவட்டங்களில் தற்பொழுது கனமழை அப்படிங்கிறது சில பல இடங்களில் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுது, வரக்கூடிய மணி நேரங்களாக எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுது, அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சி காரணமாக கன மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. அந்த காற்று சுழற்சி இலங்கை அருகே வரும்போது நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்குமா, எந்த அளவிற்கு மழை கொடுக்கும், குளிர்காற்று கிழக்கு திசை காற்று எந்த அளவிற்கு மழை கொடுக்க போகுது, எல்லாவற்றையும் இந்த அறிக்கையை நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த அறிக்கையை கொஞ்சம் லாங்கான வீடியோ தான், ஆனால் முழுமைக்கும் இறுதி வரைக்கும் கேளுங்க, சரிங்களா? விவசாயிகளும் பொதுமக்களும் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து கனமழை பெய்ய போகுது. நம்ம அறிவித்ததுபடியே டெல்டாவில் மழை பதிவானது. முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சாவூர் சில இடங்களில் விட்டு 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 மிதமான மழையோ விட்டு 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 சாரல் மழையோ நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அறிவித்தபடி தற்பொழுது பெய்திருக்கிறது. அந்த மழைப்பொழிவு தற்பொழுது தென் மாவட்டங்கள் நோக்கி தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மதுரை, திண்டுக்கல், மணப்பாறை, ராஜபாளையம், தேனி, திருவனந்தபுரம், திருநெல்வேலி, நாகர்கோவில், விளாத்திக்குளம் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இருக்கிறது. அதே போல் கொச்சி, திருச்சூர், அதே போல் கோயமுத்தூர், வால்பாறை, நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கனமழையும் பல்வேறு இடங்களில் மிதமான சாரல் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் கோயமுத்தூர், வால்பாறையில் கண்டிப்பாக சாரல் மிதமான மழை பெய்யும். ஆனால் திண்டுக்கல், மதுரை, ராஜபாளையம், கடையநல்லூர், நாகர்கோவில், விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மாவட்டம், அதே போல் திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே கனமழைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள், அதாவது மாலை, இரவு, நள்ளிரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெற்கு டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக மதுரை தென் மாவட்டங்களுடைய இந்த தென் கடலோர மாவட்டங்கள், அதாவது விளாத்திக்குளம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் தீவு, ராஜபாளையம், மதுரைக்கு தெற்கே கண்டிப்பாக இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகுது. வாய்ப்புகள் மிக அதிகம்தான். திருநெல்வேலி மாவட்டங்கள் முழுவதும் பல்வேறு இடங்களில் கனமழை பதிவாக போகுது. கோவில்பட்டி, சாத்தூர், கடையநல்லூர், நாங்குநேரி, திசையான்விளை, காயல்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டங்கள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்புகளும் சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது, சரிங்களா? மானாமதுரை, பரமக்குடி, சிவகங்கை, மதுரை, நத்தம், வாடிப்பட்டி, திண்டுக்கல், தேனி இனி வரக்கூடிய மணி நேரங்கள் தென் மாவட்டங்களில் ஏகப்பட்ட இடங்களை மழை பதிவாக போகுது, சரிங்களா? இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை எதிர்பார்க்கலாம். வாய் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது.
டெல்டாவில் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் விட்டு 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 இரவு நள்ளிரவு வரைக்கும் சாரல் மழையும் மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. வட மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் கிடையாது, நம்ம சொன்னதான். ஏன்னா வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அந்த அதிகமான ஈர அதிகமான குளிர்காற்று வட மாவட்டங்கள் வழியாக திருவண்ணாமலை மாவட்டங்கள் வழியாக அது அப்படியே தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் வழியாக அதிகமான குளிர்காற்று தற்போது நுழைந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கு. இதனால் மழை வந்து பெருசாக இருக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வட மாவட்டங்களுக்கு மழை பெய்யும். எப்போது பெய்யும்னா டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய அந்த காற்று சுழற்சியால் சென்னை முதல் நெல்லை வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு அதிகமான மழை வந்து இருக்கிறது. சரிங்களா? அப்போ தான் நம்ம சென்னைக்கு வந்து மழை பெய்யும். இப்போதைக்கு மழை கிடையாது. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் சாரல் மழை வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கனமழைக்கு வாய்ப்பு இல்லை, அதிகபட்சம் சாரல் மிதமான மழைக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆனால் டெல்டா தென் மாவட்டங்களுக்கு கிழக்கு திசை காற்றால் மழை விட்டு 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 தொடரும், அது உறுதி. டெல்டாவில் மழை தொடரும். தென் மாவட்டங்களை விட்டு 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 இனி வரக்கூடிய மணி நேரங்களும் விட்டு விட்டு மழை தொடரும். இனி வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக டெல்டா மாவட்டம் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு. இந்த காற்று சுழற்சி நெருங்கி வர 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 மேகக்கூட்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கிழக்கு திசை காற்றால் ஈர்க்கப்பட்டு அப்படி அப்படியே நம்ம தமிழக தமிழகம் வழியாக ஈர்க்கப்படும் பொழுது கண்டிப்பாக கிழக்கு திசை காற்றால் மழை விட்டு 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 டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தொடரப்போகிறது. சரிங்களா? டெல்டா மாவட்ட மக்களும் தென் மாவட்ட மக்களும் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இனி வரக்கூடிய நாட்கள் மார்கழி மாதம் தை மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான புயல்கள், அதிகமான மழை தரக்கூடிய சிஸ்டங்கள் இலங்கை வழியாக குமரிக்கடல் வழியாக அது அப்படியே அரபிக்கடலுக்கு தான் போக போகுது. இதனால் அதிகமான மழை இருக்குது. மார்கழி தை மாதம் மிக சிறப்பான ஒரு மழைக்காலம் காத்திருக்கிறது நம்ம தமிழக தமிழ்நாட்டிற்கு. அப்போ வந்து டெல்டா மாவட்டம் தென் மாவட்டம் தான் அதிகமான ஒரு மழை பெறப்போகுது. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அந்த நேரத்தில் வட மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழை இருக்கிறது. இன்னும் மழை வந்து பற்றாக்குறையாக தான் இருக்குது. வட உள் மாவட்டம் வட உள் மாவட்டம் மேற்கு உள் மாவட்டம், திருப்பூர், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடகா, நம்ம தமிழக எல்லையோர மாவட்டங்களை இதுவரைக்கும் வடகிழக்கு பருவமழை சரியாக பெய்யவில்லை. கேரளாவில் கூட வடகிழக்கு பருவமழை வந்து சரியாக பெய்யவில்லை. சரிங்களா? ஏன்னா சிஸ்டங்கள் நம்ம தமிழகம் வழியாக உள் மாவட்டங்கள் வழியாக கடந்து போகணும். ஏன்னா இப்போ தற்பொழுது வரைக்கும் ஒரே ஒரு காற்று சுழற்சி ஆரம்பத்தில் ஒரு தாழ்வு நிலை வந்து கடந்து போ கிட்டத்தட்ட இரண்டு சுழற்சியும் நம்ம தமிழகத்தில் கடந்து போயிருக்கு. அது வந்து தாழ்வு பகுதியோ ஒரு தாழ்வு மண்டலமோ கிடையாது. அது வந்து தீவிரமான நிகழ்வு வந்து இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் நேரடியாக கரை கடந்து போகவில்லை. சரிங்களா? எப்போதுமே ஒரு தீவிர புயலாக இருக்கட்டும், இப்போ கஜா புயலாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக நம்ம தமிழகம் வழி கடந்து அது அப்படியே திண்டுக்கல் கடந்து அது அப்படியே கேரளா கடந்து அது அது அந்த பக்கம் போச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்போது. ஆனால் தற்பொழுது வரைக்கும் கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக எந்த சிஸ்டம் நம்ம தமிழகம் நெருங்கவில்லை. தமிழகம் நெருங்குது, அது வந்து நேர நேரடியாக நம்ம தமிழகம் உள் மாவட்டங்கள் வழியாக கரை கடந்து போகணும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானிலை மாற்றத்தால் கரைக்கு நெருக்கமாக வருது, நெருக்கமாக வந்து மழை கொடுக்குது. சில இடங்களில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழை கொடுத்துட்டு அது அப்படியே வேறு வேறு பக்கம் போகுதுங்க. இதுதான் தவறு. இப்போ பார்த்தீங்கன்னா மேந்தா புயல் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இப்போ கூட பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகே ஒரு புயல் வந்துச்சு. எல்லாமே நேரடியாக தமிழகம் மழை கடந்து போச்சுன்னா அது வந்து அதிகமான உள் மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு மழை வந்து பற்றாக்குறை இருந்திருக்காது. ஆனால் தற்பொழுது வரைக்கும் சிஸ்டங்கள் நெருங்குது, அதுவும் பக்கத்தில் தீவிரமாகுது, தீவிரமடைந்து அது அப்படியே பிற இடங்கள் நோக்கி நகருது. அதாவது நம்ம தமிழகம் தமிழக அருகே வந்து மழை கொடுக்குது. சில சில பல இடங்களில் சில பல மாவட்டங்களில் மழை மழை பாதிப்பையும் காற்று பாதிப்பையும் கொடுக்குது. அது அப்படியே கொடுத்துட்டு அது வேறு பக்கம் ஆந்திரா பக்கம் போகுது, அப்படி இல்லைன்னா அது அப்படியே ஒடிசா பக்கம் போயிடுது. ஸோ இது வந்து நடக்கக்கூடாது. அது நிச்சயமாக வர அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக மாறும். கண்டிப்பாக பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் மழை வந்து சிறப்பாக பெய்ய போது வாய்ப்பு இருக்குது. மார்கழி மாதம் தை மாதம் சிறப்பான ஒரு மழை காலம் நான் சொன்னதான், சரிங்களா? கவனமாக இருங்க. மார்கழி தையில் வடகிழக்கு பருவமழை அதிகமாக பெய்ய போகுது, சரிங்களா? டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு காற்று சுழற்சியால் மழை இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த புயல்கள், அதுக்கப்புறம் இந்த சுழற்சி போன அப்புறம் இன்னொரு புயல் வந்து உருவாக போகுது. அந்த புயல் வந்து கண்டிப்பாக இலங்கை வழியாக குமரிக்கடல் வழியாக தான் அது அப்படியே தென் மாவட்டங்களுக்கு மிக அருகே வந்து அது அப்படியே அரபிக்கடலுக்கு போக போகுது, சரிங்களா? அது வந்து மேற்கு நோக்கியும் நகரலாம், இன்னொன்று வடக்கு வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரலாம். வடமேற்கு திசைனா நம்ம தமிழகம் வழியாக அது அப்படியே வடக்கு நோக்கி போகலாம், சரிங்களா? தற்பொழுது வரைக்கும் வளிமண்டல காற்று புயல்கள் உருவாகி அந்த புயல்கள் அனைத்தையும் நம்ம தமிழகம் வழியாக ஈர்க்கப்படும் என நினைக்கிறேன். தற்பொழுது வரைக்கும் வளிமண்டல காற்று அதாவது தெற்கு அந்தமானிலிருந்து நம்ம தமிழகம் நோக்கி தற்பொழுது வளிமண்டல காற்று வளிமண்டல உயரடுக்கில் காற்று வீசி கொண்டிருக்கிறது. இதனால் அங்கே உயர் உருவாகக்கூடிய எல்லா புயலையும் அதை அப்படியே நம்ம வளிமண்டல காற்று கடத்தி கொண்டு வந்து அதை அப்படியே தமிழகம் வழியாக அதை அதை அப்படியே வடமேற்கு திசை நோக்கி நகர் நகரும், இன்னொன்று மேற்கு திசை நோக்கி நகரும், சரிங்களா? எது எப்படியோ நம்ம தமிழ தமிழ்நாட்டிற்கு டிசம்பர் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த தேதிகளில் மழை இருக்கும். அதுக்கப்புறம் டிசம்பர் இருபதாம் தேதிக்கு மேலே இம்மாத இறுதியில் வரக்கூடிய சிஸ்டம் மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு சிஸ்டம். அது வந்து ஒரு தீவிர புயலாக உருமாறும் வாய்ப்பு இருக்குது. தீவிர புயலாக மாறினால் அது கண்டிப்பாக இலங்கை அருகே கரை கடந்து அது அப்படியே குமரிக்கடல் வந்து நம்ம தமிழகம் வழியாக கரை கடந்து அது அப்படியே அரபிக்கடலுக்கு போக போகுது. எல்லாமே சிறப்பான மழை இருக்கிறது. மார்கழி மாதம் தை மாதம் இந்த ம இந்த வருடம் அதிகமான ஒரு மழைக்காலம் தான். எப்போதுமே மார்கழி வந்துச்சுன்னா மழை வந்து பெருசாக பெ பெய்யாது நிறைய நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் இந்த மாதம் வானிலை மாற்றங்கள் முன்னாடி ஏற்பட்டுருச்சு. மார்கழி தையில் அதிகமான மழை இருக்கிறது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து அறிக்கையுடன் இணைஞ்சிருங்க. நன்றி.